அயோத்தியில் ராமர் கோயில்ங்கிறது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. அது ஆன்மீக நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு அரசியல் தம்பட்ட நிகழ்ச்சியாக மோடி குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆரிய கடவுளான அவங்க ராமரை வழிபடும் போது ஏன் நம்ம விமர்சனம் பண்ணணும்?
ஆரிய கடவுள் அல்ல, அவர் தமிழ் மன்னன், தமிழ் கடவுள்.
ராமன் தமிழன் தான், ravanan தான் தமிழன்.
ஆமா, அவனும் தமிழன், ராமனும் தமிழன் தான்.
ஆரிய கடவுள், இந்து கடவுள்,
ஆரியத்துக்கு இந்த மாதிரி கடவுள்லாம் கிடையாது. murugan ஐ தான் ஆரியமயமாக்கி வச்சிருக்காங்க. murugan யாரு, எந்த கடவுள் சொல்லுங்க?
தமிழ் கடவுள்.
அவனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? சுப்பிரமணிய. காசியில சுப்பிரமணியர் கோயில் இருக்காடா? எங்க murugan உக்கு நீ யார் subramaniyan பேர் கொடுத்துட்டு? குழந்தை ராமர் இருந்த இடம் பாபர் மசூதியில் இருந்தது, அதான் பெட்டி விட்டாச்சு. அந்த இடத்துல கட்டலையப்பா, எங்கேயோ தள்ளில கட்டிட்டாங்க. அந்த இடத்துல தான் பிறந்தவர் நீங்க சொன்னீங்கல்ல. மோடி மோகன் பகவத் கூட்டம் ஒழுங்கு தவறி நடந்ததானே வருது. கடவுள் பயம் தான் நீ அந்த இடத்துல கட்டுவ. அவங்களுடைய தேசிய முழக்கம், அவருடைய ஆன்மீக முழக்கம் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஹனுமான். சிவன் எல்லாம் சும்மா தொட்டுக்க அப்படி ஊருகா. ஆன்மீகத்துல நீங்க வந்து அந்த மாதிரி விளம்பரமே தேடக்கூடாது இல்ல, ஃப்ராடுங்க அது. இந்த மாதிரி பண்ற கூட்டம் அது. மோகன் பகவத், மோடி எல்லாம் அந்த வழி வந்தவர்கள்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு பரபரப்பான தமிழக அரசியல் சூழல்ல இன்னைக்கு அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு. மிக பிரம்மாண்டமா இன்னைக்கு வந்து கொண்டாடியிருக்காங்க. அதற்கு சில எதிர்மறையான விமர்சனங்களையும் இங்குள்ளவர்கள் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அயோத்தியில் ராமர் கோயில்ங்கிறது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. அது ஆன்மீக நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு அரசியல் தம்பட்ட நிகழ்ச்சியாக மோடி மோகன் பகவத் குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து அதை அடையாளம் காட்ட வேண்டியது, எதிர்க்க வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்குது. இப்போ ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி தான் எதிர்க்கணும் இல்லை. மோடியும் மோகன் பகவத்தும் செய்கிறத பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு செயற்கையாக விளம்பரம் தேடக்கூடியவர்கள், உண்மையான ஆன்மீக ஒழுக்கமற்றவர்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, பாஜகவுக்கு ஒரு ஆன்மீக ஒழுக்கம் இல்லை. ஆன்மீகத்தை பதவி, பணம் இதுக்காக பயன்படுத்துறது அதுவே தப்பு இல்லை.
இல்லை, இது வந்து இந்துக்களுக்கான கடவுள் ராமர். இந்துக்கள் ஒட்டுமொத்த இந்துக்களும் இன்னைக்கு வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன் அதை பிரிக்கிறாங்க?
ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு இல்லையே, ஒட்டுமொத்த இந்துக்களும் என்ன எல்லாம் எங்களுக்கெல்லாம் சேர்த்து அவர் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோமா? மோகன் பகவத்கிட்டையும் மோடிக்கிட்டையும் பேசுங்க, இந்துக்களுக்கெல்லாம் நீங்கள் பேசுங்கன்னு. இப்போ ராமர் அனைவருக்கும் தானே கடவுள், அப்படி வச்சுக்கோங்க. ராமர் அனைவருக்கும் கடவுள். அது வந்து இப்போ இவராக இருக்கட்டும், வைணவம் மட்டும் இல்லை, சைவத்தில் உள்ளவங்களும் மதிப்பாங்க. ஒரு தெய்வம் ஒரு கடவுளுங்கும்போது பல பிரிவுகளும் மதிப்பாங்க. உங்களுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் இந்த ஆன்மீகத்தில் இந்த கடவுள்கிட்ட உங்களுக்கு என்ன ஏகபோக உரிமை இருக்குது, ஏகாதிபத்திய உரிமை என்ன உங்களுக்கு இருக்குது? இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், இந்த கொண்டாட்டம் எதுக்கு
இல்லை, ஏன் கொண்டாடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அவர்
கொண்டாடலாம்? பக்தியாக கொண்டாடணும், ஆன்மீகம் கொண்டாடணும். இப்போ நாங்களே இப்போ எடுத்துக்காட்டு எங்களே எடுத்துங்களேன், நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவை என்ற ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். நான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
வள்ளலார் பணியகம் என்ற ஒரு பிரிவும் அதில் வச்சுருக்கிறோம், இருக்குது. வள்ளலார் விழா நடத்துகிறோம்னு சொன்னால் அங்கே போய் அரசியல் பண்ணிக்கிட்டு அரசியல் போயிடக்கூடாது. வள்ளலார் எதை முன்னிறுத்தினாலும் அந்த ஒழுக்கம், அந்த பண்பாடு, அதன் வழியில் அவர் நேசித்த தமிழ் வளர்ச்சி, அவருடைய ஓரிரை கோட்பாடு, ஜாதி மத வித்தியாசம் பார்க்காத அவருடைய சமூக சமத்துவத்தை கொள்கை, இதைத்தான் நம்ம பேசணும். இப்போ வள்ளலாரை பயன்படுத்தி நான் வந்து ஒரு யாரையோ ஒருத்தர் தாக்குறது அரசியலில், இப்போ நான் எனக்கு திமுக மேலே எதிர்ப்பு, இதை பயன்படுத்தி வள்ளலாரை பயன்படுத்தி திமுக தாக்குறது, அதிமுக தாக்குறது, பாஜக தாக்குறது அப்படின்னாக்க அரசியல் பண்ணுறது அது. இப்போ வள்ளலாரை பயன்படுத்தி நம்ம தமிழ் சமூகத்தை எவ்வளவு பண்படுத்தலாம், இன்னும் மேம்படுத்தலாம், நம்மளுக்குள்ள 1000 ஜாதி பிரச்சனை, சண்டை வம்பெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி குறைக்கலாம், நம்ம கிட்ட ஊழல் இல்லாத பசி இல்லாத மக்களை எப்படி கொண்டாடலாம், அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கலாம். அவருடைய நல்ல கருத்துக்களை பரப்பலாம். அது மாதிரி தான் நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஒழுக்கம் இருந்தால், அந்த நீங்கள் அந்த அவங்க முன்னோர் சொன்னதுகளை கூட கேட்கலாமே. நீங்கள் இப்போ ராமரை பற்றியே இப்போ வால்மீகி என்ன சொல்கிறாரு, நம்ம கம்பர் என்ன சொல்கிறாரு, அந்த பண்பு உங்கள்கிட்ட இருக்கணும்ல.
இல்ல, அதுவே முரண்பாடா சொல்றாங்க. ஆரிய கடவுள், இந்து கடவுள், அவங்க ஆரியத்துக்கான கடவுள், இவங்க இந்துக்களுக்கான கடவுள்னு பிரிவினை, சைவம் வைணவம் இப்படி பிரிக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் தான் இல்லை
ஆரியத்துக்கு இந்த மாதிரி கடவுள்லாம் கிடையாது. தம்பிகள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆரியத்துக்கு சிலை வழிபாடு, உருவ வழிபாடு கிடையாது. அவர்கள் வந்தார்கள், வெளியிலேருந்து வந்தாங்க, சிந்து சமவெளி வழியாக வந்தாங்க, கைபர் போலம் வழியாக வந்தாங்க. அவர்கள் வாயு வணக்கம், அக்னி வணக்கம், இது வேள்வி யாகசாலை வணக்கம்னு பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர சிலை வடிவம் கிடையாது அவங்களுக்கு. கோயில் வணக்கமே அவங்களுக்கு கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான் எல்லாம் விட்டு கொடுத்துறது. எப்படி அவர் நமக்கு வந்து இது நடுகல் வணக்கத்திலிருந்து வருது. வீரனுக்கு நடுகல் வைப்பது, மன்னனுக்கு நடுகல் வைப்பது, அதை தெய்வமாக்குவது, அப்புறம் கடவுள்களுக்கு நம்ம கடவுள்களுக்கு சிலை வைக்கிறது என்பது தமிழருடைய வழக்கம். அவர்களுடைய கொண்டு வந்த கடவுள்லாம் எடுபடலை. அக்னி, வாயு இதெல்லாம் எடுபடலை. அவங்க பிரம்மாவே எடுத்துங்களேன், கதை சொல்லுவாங்க அவங்க. நம்ம பிரம்மா ஒத்துக்கிறது கிடையாது. அந்த பிரம்மாவுக்கு எத்தனை கோயில் இருக்குங்க தமிழ்நாட்டில்? எனக்கு தெரிஞ்சு மதுராந்தகத்தில் ஒன்று இருக்குது, வேற எங்கேயாவது இருக்கும். அவங்க படைப்பு கடவுளும்பா அவங்களுக்கு நம்மள்கிட்ட வந்து அந்த படைப்பு கடவுளுக்கு எங்கேப்பா கோயில் இருக்குது? எங்கே இந்த ராமருக்கே கோயில் இல்லைங்க இங்கே.
இன்னும் ராமருக்கு இங்கே சின்ன அயோத்தியில தான் கோயில் வச்சிருக்கிறாங்க.
அதான் மதுராந்தகத்தில் இருக்குது. அதுதான் சொல்ல வந்தேன், மதுராந்தகத்தில் இருக்குது ராமர் கோயில் இருக்குது. எங்கே இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கும். பெருமாள் கோயில் தான் அங்கே இருக்கும். என்ன சொல்கிறேன், அது ராமரா கும்பிட்ற கடவுளை கும்பிட்றாங்க, அதை பற்றி இல்லை. இப்போ அந்த சர்ச்சையெல்லாம் பேசிக்க வேண்டியதில்லை. ராமர் கோயில் கோயில் எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டில்? ஏன்னா அது அவர் ராமர் ஒரு மன்னர், அதை பற்றி ஆய்வு இருக்குது. ராமர் தமிழன், ராமன் கண்ணன்லாம் தமிழன், இந்தியா பூரா வாழ்ந்தவர் தமிழர்கள். அதனால தான் அவங்க நிறம் கருப்பு, ஆரியன் வெள்ளை நிறம். ஏன் ராமனும் கண்ணனும் வெள்ளையா இல்லை?
இல்லை, இன்னும் ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் சொல்றாங்க, அதாவது ravanan தான் தமிழன், ராமர் வந்து அங்கிருந்து வந்தார்.
ravanan தமிழன், ராமனும் தமிழன் தான். நான் சொல்கிறது தேவநேய பாவாணர் எழுதியிருக்காரு, ராமன் கண்ணன் தமிழன் தான், தமிழ் இனத்தை சேர்ந்த மன்னர்கள் ஆண்டார்கள், சிறப்பாக இருந்தாங்க, அவங்கள கடவுளாக வழங்குறாங்க நம்ம மக்கள். அதை இவங்க எடுத்துக்கிட்டு தனக்காகிறது. எப்போவுமே இந்த aryam என்ன செய்யணும்னாக்க, அடுத்தவங்கள்ட்டேருந்து எடுத்துக்கிட்டு அதை தனக்கே உரியதாக மாற்றி அந்த எங்கேருந்து அவன் தோணினானா அங்கே அதை அவனை கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் ஆக்கிறது. அதுதான் aryam. அதனால் உனக்கு உன் வேதத்தில் சொல்லியிருக்கா ராமர் கடவுளை பற்றி? நான் கேட்குறேன், 4 வேதம் சொல்கிறீங்கல்ல, அதில் சொல்லியிருக்கா ராமரை பற்றி சொல்லியிருக்கா?
அது வெறும் புராண கதைகளாகவே இருந்தாலும் அவங்க ஆரிய கடவுளாக ராமரை தூக்கி பிடிக்கும் போது தமிழன் ஆண்ட ravanan ஐ தூக்கி பிடிப்போம்.
ராம் ஆரிய ஆக்கிரமிப்பு, ஆரிய ஆக்கிரமிப்பு பாப்புலராக இருக்காங்க, ராமன் கண்ணன்லாம் பிரபலமாக இருக்காங்க. அதனால் அதை தனதாக்கிக்கிறது எப்பவுமே. இப்போ நீங்கள் வள்ளுவருக்கு காவி உடை உடுத்தி போடுறது இல்லையா? அவங்க வந்து திருவள்ளுவர் இவங்களை யார் கொண்டாட சொன்னது? இவங்களை திருவள்ளுவருக்கு வந்து காவி உடை போடுவாங்க. திருவள்ளுவருக்கு ஒரு சமஸ்கிருத பேர் சொல்லுவாங்க, அவர் பேர் ஒன்று சொல்லுவாங்க. சமஸ்கிருதம் தான் அவர் எழுதினார், தமிழில் மொழியாக்கம் பண்ணிட்டாங்கன்னுவாங்க. இது மாதிரி ஃப்ராடுங்க அது. அது மாதிரி பண்ணுற கூட்டம் அது. அப்போ அது என்ன பண்ணுதுன்னா, அதை வழி வந்தவர்கள் இப்போ மோகன் பகவத், மோடி எல்லாம் அந்த வழி வந்தவர்கள். அதனால் மிகைப்படுத்தி ஒரு தங்களுடைய ஓட்டு, அது தேர்தல் பிரச்சாரம், 2024 தேர்தல் பிரச்சாரம் தான் அது, வேறு எதுவும் கிடையாது. ஆன்மீகத்தில் நீங்கள் வந்து அந்த மாதிரி விளம்பரமே தேடக்கூடாது இல்லை. அதை வச்சு விளம்பரம் பண்ணுறது எல்லாம் பண்ணுறது. ஏன்னா மக்கள் கடவுள் நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த நம்பிக்கையின் வழியாக நாம் வந்து எப்படி ஓட்டை பறிக்கிறது? பாவேந்தர் சொல்வார், அழகாக முடிச்ச விட்டால் அனுமதிப்பார் உண்டோ அப்படிம்பார் பிராமணர்களுக்கு சொல்லும்போது. அப்படி பண்ணுற வேலை தவிர இது உண்மையான ஆன்மீகம், உண்மையான இறைப்பற்று கிடையாது. இறைப்பற்று, இறை அச்சம் மோடிக்கு இருந்தால் இப்படி பண்ணுவாரா? இறை அச்சம் என்று ஒன்று இருந்தால் மோடிக்கு மோகன் பகவத்துக்கு அவங்க கிடையாது. இப்போ நீங்கள் சாவர்கர் இவங்களுடைய குருநாதர், கடவுள் மறுப்பாளர். இந்துத்துவா பேசினாலும் இந்து கடவுளை தூக்கி வச்சு நீ பண்ணுடான்னு சொல்லி கொடுத்தாள். அவர் கடவுள் நம்பிக்கையற்ற நபர் சாவர்கர். அதனால் நான் இவங்களெல்லாம் சொல்றது, இவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். இருக்கிறது தப்பு கிடையாது, நேர்மையாக இருன்னு சொல்கிறோம். கடவுள் நம்பிக்கையாக இருக்கிறதும் சரி, நான் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது சரி, அது அவங்க விருப்பம். அது நீ நேர்மையா இரு. இப்போ கம்பரே பாடுவார் கடவுளை பற்றி பார்க்கும்போது, ஒவ்வொரு காண்டத்துக்கும் ஒரு பாட்டு பாடுவார். ராமாயணத்தில் யுத்த காண்டத்துக்கு ஒரு பாட்டு, கடவுள் வணக்கம். அது ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆம் என்று உரைக்கின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்று உரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கு இங்கே என்ன பிழைப்போமா அப்படிம்பாரு. ஒன்றுன்னா ஒன்று தான் கடவுள், பல கடவுள்னா கடவுள், இல்லைன்னா இல்லை தான். கடவுள் வாழ்க்கையே இப்படி இருக்கும்போது என் பிழப்பு என்ன வருதுப்பா, நம்ம பிழப்பு என்ன வருதுன்னு சொல்லுவார் அந்த கடவுள் வாழ்க்கையில். இந்த ஜனநாயகம் நம்மகிட்ட இருக்கு. இந்த ஜனநாயகம் ஆன்மீகத்தில் உண்டு, எப்பவுமே உண்டு. உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் சொல்றாங்க, கடவுள் மறுப்பாளர்களும் இந்து மதத்தில் இருக்கலாம், கடவுள் மறுப்பாளர்களும் இந்து மதங்களா 2 தீர்ப்பு உச்சநீதிமன்ற தீர்ப்பும் இருக்கிறது. அதான் விருப்பம். ஆனால் இந்து மதமாக நான் இருக்கேன்னா இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே நமக்கு யாரும் குருநாதர் கிடையாது.
ஆசான் கிடையாது. இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும் ஒரு தெய்வம். இப்போ ஒருத்தருக்கு இருக்குது, அது உங்களுக்கு இருக்குது, நான் அதை குறை சொல்லலை. முஸ்லீமுக்கு அது மாதிரி இருக்குது, கிறிஸ்டினுக்கு இங்கே அது கிடையாது. நீ ராமரை கும்பிடலாம், கும்பிடாமையும் போகலாம், நீ இந்துவாகவும் இருக்கலாம். ஒரு குருநாதர் நம்மளை மதத்தை விட்டு நீக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இப்போ பெரியார் வந்து கடவுள் மறுத்து எவ்வளோ பேசினார், அவரை இந்து மதத்தை நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது?
அது அவருடைய விருப்பம்.
இந்து மதத்தில் உள்ள சுதந்திரம் அது. இங்கே யார் இப்போ நான் இருக்கேன்னாக்கா, நான் கடவுளை பற்றியே இப்போ எங்கள் குலதெய்வம் இருக்குது, எங்களுக்கு காமாட்சி அம்மன் குலதெய்வம், ஆதியான் குலதெய்வம், எங்கள் குலதெய்வம். நான் அது இல்லைன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்னை நீக்கிறது யாருங்கிறேன்.
இல்ல, அவங்களுடைய சுதந்திரம் அப்படின் போது இன்னைக்கு ஆரிய கடவுளான அவங்க ராமரை வழிபடும் போது ஏன் நம்ம விமர்சனம் பண்ணணும்?
ஆரிய கடவுள் அல்ல ராமர், ஆரிய கடவுள் அல்ல. அதான் அந்த உண்மையை மறுக்கவே கூடாது. அவர் தமிழ் மன்னன், தமிழ் கடவுள், ஆரிய மயமாயிடுச்சு. இப்போ நீங்கள் murugan யார், எந்த கடவுள் சொல்லுங்கள்?
தமிழ் கடவுள்.
அவனுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க? சுப்பிரமணிய. நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், ஏடா உங்கள் காசியில் சுப்பிரமணியர் கோயில் இருக்காடா? அலகாபாத்தில் வச்சுருக்கீங்களா? அகமதாபாத்தில் வச்சுருக்கீங்களா? எங்கள் முருகனுக்கு நீ யார் சுப்பிரமணியன்னு பேர் கொடுத்து சொல்கிறதுக்கு? எங்கள் முருகனுக்கு சுப்பிரமணியன்னு பேர் சொல்கிறதுக்கு நீ யார்? சுப்பிரமணியருங்கிறது, தண்டாயுதபாணிங்கிறது ஒன்று ஒன்றுக்கு இங்கே பேர் மாற்றுறது. வடக்கேந்து வந்தவன் நம்ம ஆளுங்க அதை சொன்னால் தான் பெருமை போல இருக்குது, அதை சொன்னால் தான் சாமி கேட்கும் போலன்னு இது முதுகெலும்பு போய் நல்லா நம்ம ஆளுங்க பல பேர் அதை பின்பற்றுவது. நீங்கள் ராமரை சொல்கிறீங்களே, முருகனை என்னென்ன கேடு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே பக்கத்தில், தஞ்சாவூர் பக்கத்தில் திருக்கருகாவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தெய்வத்தின் பெண் தெய்வம் கரு காத்த நாயகி. அங்கே போனால் பிள்ளை இல்லாதவங்க போய் வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு பிள்ளை விடணும்னு கணவன் மனைவி எல்லாம் போய் வணங்குவாங்க. இன்றைக்கும் வழக்கம் இருக்குது. அதை என்ன பேரை மாற்றி வச்சுருக்காங்க தெரியுங்களா பிராமணன்? கற்ப ரட்சகாம்பிகா, கருகாத்த நாயகியை. எவ்வளோ திருட்டுத்தனம் அது. அந்த மாதிரி பழக்கப்பட்ட கும்பல் அது. அது வந்து எடுத்துக்குது. சரி, இப்போ அங்கே கட்டினதான் என்ன ஒழுங்காக கட்டியிருக்க நீ? ஏற்கனவே குழந்தை ராமர் இருந்த இடம் பாபர் மசூதியில் இருந்தது. அதான் இப்போ டிஸ்பியூட் ஆச்சு, வழக்கு வந்தது, பூட்டினாங்க, அப்புறம் திறந்தீங்க, எல்லாம் பண்ணியாச்சு. அந்த இடத்துல கட்டலையேப்பா, எங்கேயோ தள்ளி கட்டிட்டாங்க.
அதை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி கட்டியிருக்காங்க.
தள்ளியா? அந்த இடத்துல தான் பிறந்தவர்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, ராம் லல்லாவா? அந்த இடத்துல ஏன் கட்டலை இவர்? அதனால தானே நம்ம சங்கராச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி இருக்கார்ல, காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார், அதை வந்து அங்கே விமர்சனம் பண்ணார், தப்புன்னார். அது மாதிரி பழைய இடத்த விட்டு தள்ளி கட்டுறது தப்பு, இது ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்காம பண்ணுறீங்கன்னு சொன்னார். இருந்தாலும் ஒரு சம்பிரதாயத்துக்கு போயிட்டு வந்தார் தனியாக, மோடியோட சம்மந்தப்படல காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திர சரஸ்வதி. அப்புறம் அந்த ஆரியத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் உங்களுக்குள்ளேயே முரண்பாடு வருது இல்லை, ஒழுங்கு தவறியதுனால தானே வருது. மோடி மோகன் பகவத் கூட்டம் ஒழுங்கு தவறி நடந்ததுனால வருது. உண்மையான பக்தி இருந்தால், பயம் இருந்தால், கடவுள் பயம் இருந்தால் நீ அந்த இடத்த தானே கட்டுவ. அதுக்கு தானே இவ்வளோ வழக்கு, அதை இடிச்சு பாபர் மசூதி இடிச்சு இவ்வளோ துன்பங்கள் எல்லாம் பண்ணீங்க.
இப்போ அந்த இடத்துல கட்டாமல் ஏன் தள்ளி கட்டுற? அந்த இடத்துல கட்டினா தான் வேறு இடத்துல கட்டலான்னு நாங்கள்லாம் பல பேர் சொன்னாங்க, பெரியவங்களாம் சொன்னாங்க. நம்மளை சொல்கிறது கேட்டோம். அதுக்கு இருந்துட்டு போகுது அந்த பாபர் மசூதிங்கிறது, கடவுள் எங்கே இருக்காரு, ஒரு இடத்துல கட்டிக்கலாம், அதை போட்டு தொந்தரவு போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு கிடக்க வேணாம்னு யார் கேட்டாங்களா? இப்போ நீ ஏன் கட்டியிருக்கிய? அதை இடிச்சு விட்டு எல்லாம் பண்ணிட்டு அத்வானி தலைமையில் தானே இடிச்சிங்க. அதை காங்கிரஸ் பாதுகாப்போட இடிச்சிங்க. நான் காங்கிரஸ் பாஜக ரெண்டும், நரசிம்மராவ் பிரதமர் படையை கொண்டு போய் அவங்க வச்சிருக்காரு. சரஸ்வதி நதி கரையில் படையை வச்சிருக்காருங்க, சரயு நதி கரையில் வச்சிருக்காரு. அந்த ஒரு நதி ஒரு சரயுன்னு தான் நினைக்கிறேன். அந்த இடிக்கிறாங்க, போய் தடுக்கல அந்த இராணுவம். நரசிம்மராவ் உத்தரவு போட்டா இடிச்சா அடிச்சு போனால் தடுக்காதுன்றாரு. இராணுவம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு பாபர் மசூதி இடிக்கிறத. 1992 டிசம்பர் 6 நாங்கள்லாம் தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உமாபாரதி எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு அடிக்குது இடிக்குது. உமாபாரதியெல்லாம் மேலே ஏறின பொண்ணு அந்த மாதிரிலாம் எட்டின்னுட்டார் அத்வானி, எட்டின்னுட்டார் இடிக்க விட்டுட்டு. அந்த மாதிரி இடித்து அதுக்கு அங்கே தான் இது ராமர் பிறந்தார், அது அபச்சாரம் மசூதி இருக்கிறதுன்னு சொன்னீங்கல்ல, அங்கே கட்ட வேண்டியதானே கருவறையை, அங்கே கட்ட வேண்டியதானே அவர் ராமர் சிலை வைக்கிறதுக்கு. அப்போ எவ்வளவு நாடகம், எவ்வளவு மோசம். அதான் சொல்கிறேங்க நான், அந்த சாவர்கர் மாதிரி தாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மக்கள். அந்த மக்களை ஏமாற்றி வஞ்சிச்சு அவன் தோளில் ஏறி சவாரி பண்ணணும்னா கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்து என்பது aryam. அந்த ஆரிய சூழ்ச்சி தான் அயோத்தி விழாவிலையும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, செயல்படுறாங்க.
வைணம், aryam, சைவம் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கும்போது அவ்வளவு ஒரு துணிச்சலோடு அவங்க வந்து இன்னைக்கு ராமரை வந்து ஒட்டுமொத்த இந்துக்களுக்குமான கடவுளா முன்னிறுத்தும் போது மக்கள் எல்லாரும் ஏத்துப்பாங்கன்னு எப்படிங்க அவங்க நினைக்கிறாங்க?
எல்லாரும் ஏற்றுக்கல. நான் என்ன சொல்கிறேன், இப்போ இங்கே
ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை தான் நம்ம முன்னிறுத்துறாங்க. ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை தான் முன்னிறுத்துறாங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும்.
அதுதான் சொல்கிறேன் நான். அது எல்லாமே மோசடி வேலைங்க. அதாவது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமானுங்கிறதெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடினது யார்? முதல் தெருவில் கொண்டு போய் விநாயகர் சதுர்த்தின்னு மாற்றி மார்வாடி சேட்டுகள், ராஜஸ்தான் ஜெயின்ஸ் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அல்லது சிலை வணக்கம் இல்லாதவங்க. இந்துக்கும் அவனுக்கு சம்பந்தம் இல்லை. அவன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவான். ஏன்னா நம்ம பயிரில் சேர்த்துக்கணும், அவன் அடியாள் சேர்த்துக்கணும். அதில் என்ன முழக்கம் போடுவாங்கிறீங்க விநாயகர் சதுர்த்தியில் போடுறது? விநாயகர் அகவல் பாட மாட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீ ஹனுமான் பாருங்க. அதை சொல்லி கொடுத்துட்டாருங்க வாடகை கூப்பிட்டார்கள். அவனுக்கு அதான் வேணும். பிராமணர்களுக்கு விநாயகர்லாம் முக்கியம் இல்லை அவனுக்கு. அவங்களுடைய தேசிய முழக்கம், அவங்களுடைய ஆன்மீக முழக்கம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீ ஹனுமான். சிவனெல்லாம் சும்மா தொட்டுக்க அப்படி ஊறுகா, சிவனெல்லாம் ஊறுகா மாதிரி தொட்டுக்குவாங்க.
இல்ல சிவனுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கல, ராமருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றாங்க.
ஆமாம், சிவனெல்லாம் இல்லை, ராமரை வச்சு தான் நல்லா பண்ண முடியும்னு தெரியுது அவங்களுக்கு நினைக்கிறாங்க.
அந்த
வேற ஒன்றும் இல்லை. வடநாட்டில் அப்படி இருக்குது. அதனால ராமரை நம்ம நாட்டில் அது பெருசாக எடுபடாது. அது ராமர் மேலே பக்தி இருக்கும், அன்பு இருக்கும், அது வேற விஷயம். அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டில எல்லாம். பெருசாக ஒன்றும் வந்துடாது. அதெல்லாம் வேடிக்கை பார்க்க போகலாம், ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கோம். ஆதாயத்துக்காக பாஜகவில் சேர்ற செட்டுகள் வந்து அதில் வந்து பெருசு பண்ணி இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒன்று அது மட்டும் இல்லையே, இப்போ இன்னைக்கு முரசொலி தலையங்கம் பார்த்தேன், ஒரு நல்ல செய்தி ஒன்று போட்டுருக்காங்க. இந்த 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதியை பாஜகவினரும் விஸ்வ இந்து பரிஷத்து இந்த கூட்டம் வந்து இடிக்குது. 7ஆம் தேதி வந்து தலையங்கம் எழுதுது தினமணி, நம்ம தமிழ் ஏடு, கண்டித்து கடுமையாக கண்டித்து எழுதுது, தப்பு இது, அதை எடுத்து போட்டுருக்காங்க அந்த முரசொலியில். 15/12/1972 தேதியிட்ட துக்ளக்கில் சோ எழுதுறாரு, இது வன்முறை, ஒழுக்கக்கேடு, இது செஞ்சது தப்பு, இடிச்சிடக்கூடாது, இடிக்கக்கூடாது பாபர் மசூதி என்று அவர் எழுதுறாரு. இன்னைக்கு பாருங்க தலையிட பாருங்க, இன்னைக்கு தினமணி அப்படியே கண் திறந்து அருளினார் தலைப்பு செய்தி அது போடுங்க. முழுக்க முழுக்க ஒரு ஒரு பிரச்சாரமா தினமணி. தமிழ் இந்து, ஆங்கில இந்து அப்படி இல்லை. ஆங்கில இந்து எப்பவும் பேலன்ஸ்டாக எழுதுவாங்க, ஒரு ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கும். தமிழ் இந்து ஏடு இருக்க, இந்து தமிழ் திசை கம்ப்ளீட்டாக தினமலர், தினமணி, தமிழ் இந்து மூணு ஒரே மாதிரி பாஜக பிரச்சாரத்தை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் அப்போ 92 தினமணி எப்படி இருந்தது, 92ல் துக்ளக் எப்படி இருந்தது? துக்ளக் என்றைக்கும் அவர் ஆரியத்துவவாதி, ஸோ அதில் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவர்கிட்ட ஒரு ஜனநாயகம் இருந்தது. இப்போ இருக்கார் அவர் பேர் என்ன, குருமூர்த்தி. அதெல்லாம் இல்லை, பகிரங்கமாக அம்மனமாக வெளியில் வந்து ஆரியத்துவ ஆடின ஆடக்கூடிய நபராயிட்டார். ஒரு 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 நீச்ச நிலை, ஒரு ஒரு யோசனை இதெல்லாம் இருந்தது பாருங்க அன்னைக்கு தினமணி ஆசிரியராக இருந்தவருக்கோ அல்லது நம்ம அந்த துக்ளக் சோ அவர்களுக்கோ இருந்தது. அதெல்லாம் இல்லை இன்னைக்கு. ஏன்? பாஜக ஆட்சி வந்த பிறகு, பாஜக வளர்ந்த பிறகு எந்த ஜனநாயகமும் வேண்டியதில்லை, எந்த நாசுக்கும் வேண்டியதில்லை, எந்த பன்மைத்தன்மையும் வேண்டியதில்லை. ஒற்றைத்தன்மையை கொண்டு வந்துடணும். ஒற்றைத்தன்மைனா என்ன? அது இந்து மதத்தின் மீது அக்கறையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பாமரர்களை ஏமாத்துறதுக்கு இந்துன்னு சொல்லிக்கிட்டு அவனை திரட்டிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, அதிகாரம் பண்ணுறது, தங்கள் மேலாண் வர்ணாசிரமத்தை புதுப்பிச்சுக்கிறது. வர்ணாசிரம தர்மம் பாருங்களேன். இப்போ இப்படி இப்போ என்ன மோடி என்ன வந்தார்? பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடுன்னு 10%. இப்போ நம்ம ஊரில் வந்து 10%க்கு இப்போ யார் இருக்காங்க தமிழ்நாட்டில்? 2.5% இருப்பாங்க பிராமின்ஸ். அது கூட பெருமான சந்தேகம், பழைய மக்கள் தொகை கணக்கெடுக்கு எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. சில பேர் நம்ம வந்து சைவ பிள்ளைமார், நாட்டுக்கோட்டை செட்டியார் கொஞ்சம் பேர், அதுலேயும் சில பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகளுக்கு இடஒதுக்கீடு உண்டு. அதுலேயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலேயும் சில பிரிவுகள் இருக்குது. ரொம்ப குறைவானவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கும். அவங்களுக்கு தூக்கி கொடுத்தா பாருங்க 10%. இப்போ இங்கே வங்கி வேலையாக இருக்கட்டும், அஞ்சல் துறை வேலையாக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், மற்ற எங்கே இருந்தாலும் சரி 10% அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன வருமான வரம்பு? ஒரு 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 வருஷத்திற்கு வந்து 8 லட்சம் ரூபாய் என்னமோ வருமானம் வந்தால் அவங்கெல்லாம் வந்து 8 லட்ச ரூபாய் கீழே வருமானம் உள்ளவங்களுக்கெல்லாம் பொருந்துது. அவங்க ஏழை.
ஏழையா இருக்காங்க.
வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா, வருஷத்துக்கு 8 லட்ச ரூபா வந்து வருமானம் உள்ளவங்க ஏழை, அவங்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அப்போ ஆரியத்துவா கொண்டு வந்துட்டாங்கல்ல. அப்போ இந்துங்கிறத பேரை வச்சுக்கிட்டு இந்த பிசி இருக்காங்க, நம்ம பிசிஎஸ்சி இவங்களுக்கு உள்ளதை இப்போ பகுதியை அடித்து எடுத்துக்கொண்டு அங்கே கொடுக்குறாங்க.
இந்துக்களுக்குள்ள ஆரியத்தை திணிக்கிறாங்க அப்படின்றீங்க.
திணிக்கிறது இல்லை, இவங்க பங்கை எடுத்துக்கிறான், பிராமின்ஸுக்கு கொடுக்குறான் முன்னேறிய ஜாதின்னு. இப்போ நான் பிராமணர் அல்லாத முன்னேறிய ஜாதிகள்லாம் அதாவது பல பிரிவுகளில் வாங்கிற இடஒதுக்கீடு பிராமணர்கள் தான் வாங்க முடியல. அது இருக்கிறதே ஒரு 2.5%, அதுக்கு 10% கொடுக்குறான் தமிழ்நாட்டில். இப்படி மற்ற மற்ற மாநிலங்கள் பார்த்துங்க. அப்போ இது எதை வச்சு கொடுக்குறான்? இந்துன்னு கொடுக்குறான். இந்துங்கிறது பிராமணர் ஆதிக்கம், வர்ணாசிரமம். நாங்கள் சொல்கிறது எங்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இந்தியாவிலே ஒரு நவீன இந்த தொழில் முன்னேற்றம் அடைந்த இந்த காலத்திலும் வர்ணாசிரமம் இருக்கிறது. இந்தியாவை ஆள்வது ஆரிய பிராமண ஆரிய வைசியர்கள். இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அதானி, அம்பானி, ஹிந்துஜா, அகர்வால், ஆரிய வைசியா. நம்மூர் வைசியா இப்போ செட்டியார் இருக்காங்களா, அவரெல்லாம் அதோட சேர்த்து கிடையாது, இதெல்லாம் சூத்திரர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு வர்ணம் தான், 4 வர்ணம் கிடையாது. நம்ம திராவிட தம்பிகள் வந்து அதை வந்து புரியாமல் அடிச்சு தள்ளிட்டு இருக்கோம். பிராமணா சூத்ராள் ரெண்டு தான்.
ரெண்டே பேர் தான்.
சூத்திரர்களுக்கு உட்பிரிவு தான் பஞ்சமாஸ் சப்டிவிஷன். 2 வர்ணம் தான். நம்ம தமிழர்களில் சத்திரியர் கிடையாது, வைசியர் கிடையாது. அவன் அங்கீகரிக்கலை. நம்ம போட்டுவான், நம்ம அளவு போட்டுவாங்க சத்திரியர் கத்திரியர்னு. அந்த உரிமை நமக்கு கிடையாது. இருபிறப்பாளர் நாம் இல்லை. தமிழன் தமிழச்சி இருபிறப்பாளர் கிடையாது, பிராமணர்கள் தான். ஆனால் வடநாட்டு வைசியர் இருக்கார்ல, இப்போ மோடி வைசியர்னா ஆரிய வைசியர், அவர் பூணூல் போட்டுக்கலாம். இருபிறப்பாளர் எது மனு தர்மப்படி மற்ற அவங்களுடைய இலக்கியங்கள் படி இருபிறப்பாளர். இங்கே இருபிறப்பாளர் என்பவர், அதாவது தாய்க்கு பிறக்கும்போது ஒரு பிறப்பு, ஞானம் பெறும்போது இன்னொரு பிறப்பு. அதுதான் பூணூல் போடுறவங்களுக்கு ஞான நூல்.
இந்த ராமர் கோயில் சர்ச்சைக்கு பிறகு இப்போ வந்துட்டு தமிழ் மக்களுக்குன்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதாவது அப்ப அவர் வந்து ஆரிய கடவுள் ராமர் அப்படின்னா அப்ப நாங்க ராவணரை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லும்போது, அப்ப தமிழர்களுடைய கடவுள் யாரு, தமிழ் கடவுள் யாரு, நாங்க யாரை தமிழர்கள் யாரை வணங்குறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்க.
இந்த கேள்வியெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் யாரை வணங்குறீங்களோ வணங்கிட்டே இருங்க. ராமர் ஆரியனு கிடையாது. ஏன் விட்டுறீங்க ஒட்டுமொத்தமாக? உனக்கு ராமனுக்கு என்னடா சம்பந்தம்னு கேளுங்க. உன் ரிக்வேதத்தில் இருக்கா, உன் யசுர்வேதத்தில், சாம அதர்வேதத்தில் இருக்கா? உனக்கு சொல்லியிருக்கானே ராஜு, ராமன் தமிழன் நூல் எழுதியிருக்காங்க, பாவாணர் எழுதியிருக்காரு. எங்கள் நேஷனல் காலேஜ் நான் பியூசி படிச்சிருந்தப்போ தேசிய கல்லூரியில் திருமேனி என்று பேராசிரியர், இராமன் தமிழனே என்ற தலைப்பிலே ஒரு நூல், ஆய்வு நூல்.
ராமன் தமிழன் தான்.
ஆமாம், ஒரு பிராமண ஆய்வாளர் இருக்கார், நா சுப்பிரமணியம்னு ரிசர்ச்சர், அவர் ஆய்வாளர், சங்ககால வாழ்வியல்னு எழுதியிருக்காரு. அவரும் ராமனும் கண்ணனும் தமிழன் தான். கருப்பு நிறம் மட்டுமல்ல, மற்ற பழக்க வழக்கம் மற்ற சான்று வச்சு சொல்றாங்க. தமிழன் தான். நம்ம தான் விட்டுற ஆழ்வாச்சே.
நம்ம தான் முருகனையே subramaniyan சொன்னாக்கா ஆமாடா அதுதான் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறவங்க போயிட்டோமா. நம்ம
இப்போ தமிழர்கள் ராமனை கண்டிப்பாக வணங்கலாம், தவறில்லை.
வணங்கலாம், இதில் என்ன தப்பு இருக்குது? அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த விவரம்லாம் தெரியாம தான் தமிழ் அவன் சொல்கிறான் வந்து அபகரிச்சுக்கிட்டு எனக்குன்னாக்கா நம்ம விட்டுட்டு இருக்கிறதா? உனக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம்? சோழர் குலத்தை சேர்ந்தவன் ராமன். திருமேனி பேராசிரியர், தேசிய கல்லூரி பேராசிரியர் திருமேனி, சோழர் குலத்தை சேர்ந்தவன். சோழர்களுடைய குலம் வந்து சூரிய குலம், அதை சேர்ந்தவன் ராமன் என்று எழுதியிருக்காரு. நான் இதே இதை சொல்கிறேங்க, அவங்க கருப்பனா இருக்கானே எப்படி இருப்பான்? ஆரியனுக்கும் கருப்பனுக்கும் கருப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? கருப்பன் நம்மால் தானே. அந்த கருப்பனை என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை பச்சைமா மலைமேனி அப்படிம்பா. ஏண்டா கருப்பை கருப்புன்னு சொல்லுடா. கம்பர் சொல்லுவார், மையோ மரகதமோ மழைமுகிலோ மறிகடலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா அழகுடையான் அப்படிப்பாரு. மை கருப்பு மை, ராமனுடைய உடம்பு கருப்பு மை, அது அழகா இருக்கான். கருப்பன்னா எங்காளு தமிழன். முதல் நம்பர் 1 பிராமணனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. கருப்பனுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீ வெள்ளை நம்மால் அபகரிச்சுக்கிட்டு நம்ம மன்னனை நம்ம பிரபலமாக இருந்தா மாதிரி இது மாதிரி நம்ம விட்டு கொடுத்துட்டு போகிறதா முதுகெலும்பு இல்லாத ஆள். ஆய்வு பண்ணுறது இல்லை. இப்போ திராவிட கழக தோழர்கள்லாம் ஆய்வு பண்ணுறது இல்லை, ஆய்வு எடுத்துக்கிறது இல்லை, சும்மா உணர்ச்சிகரமாக பேசிட்டு போகிறது. ராம ஆரிய கடவுள், ஏன்னா அவன் இருக்க முருகனையும் தான் ஆரியமயமாக்கி வச்சிருக்கானுங்க. அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க தெய்வானைன்னு. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் முருக வள்ளின்னு ஒரு மலை பெண்ணை. அவங்க வந்து அவன் சொன்ன தெய்வானைன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பேரை மாற்றினானுங்க. அதை விட்டுட்டு விட்டு போகிறதா அப்படியே அவன் எடுத்துக்கிட்டாங்க. வெளியேறுங்கிறோம், நம்ம கர்ப்பகிரகத்தை விட்டு வெளியேறுங்கிறோம், சமஸ்கிருதத்தை வெளியேற்றுறாங்கிறோம், தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணுங்கிறோம். அந்த துணிச்சல் அது வரணுமே தவிர சும்மா அது இல்லை இதுன்னு சொல்லிட்டு போனாக்க அவங்க சரியாக போச்சு. இப்போ திராவிட கழக பேச்செல்லாம் என்னாச்சுன்னா ஏகமாக போயிடுச்சு. ராம வந்து அயோக்கியம் முட்டாள் அது இதுன்னு இதை பண்ணுறது பேசுறது பாருங்க, ஏகமாக ஆரியத்துக்கு கொண்டாட்டமாக போயிடுச்சு. அப்படி போடுறா சிங்கம் எங்களுக்கு ஆள் சேர்த்து விட்றா அப்படிங்கிற மாதிரி தமிழனில் எங்களுக்கு சேர்த்து விடுவார். அப்படி தானே இப்போ அந்த திமுக பிரச்சாரம். நமக்கு உனக்கு என்ன இருக்கு ராமர்ல? காஷ்மீர் வரைக்கும் தமிழன் வாழ்ந்த இடம், தமிழன் தாயகம். உனக்கு சொந்த தாயகமா? எங்களுக்கு சான்று இருக்குது, ஆய்வாளர் சொல்கிறாங்க. அனந்த நாக்குன்னு இருக்குது காஷ்மீரில், நாகர்கள் வாழ்ந்த இடம், நாகர்கள் தமிழர்கள். நாகப்பட்டினம் அங்கே இருக்குது, நாகூர் இருக்குது, நாகர்கோயில் இருக்குது. குமரி முனையிலிருந்து அங்கே இமயமலை கோடு வரைக்கும் தமிழன் வாழ்ந்த ஊர். நீ எங்கேருந்து வந்தால் வந்துட்டு ஒழுங்கா இரு. அந்த தெம்பு திராணி தமிழன் தமிழச்சிக்கு வேணும். எல்லாம் அவருது, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், சௌரியமாக போச்சு உனக்கு. எங்கள் ராமருக்கு நீ இதெல்லாம் சூட்டுறதுக்கு யார்? கேட்டிருக்கணும். ஏற்கனவே ஒரு நாடு ஊப்பியில் வச்சுக்க, அந்த வேலையை வச்சுக்க, தமிழ்நாட்டில் வச்சுக்காத. அப்படி வச்சுக்கிறியா? எங்கள் ராமர் எது பண்ணி போறியா? அதுக்கெல்லாம் ஊபி பீகாரோட உன் வேலையை வச்சுக்க. இங்கே வந்துடாத, thirupathi க்கு தெற்க வந்துடாத, தலையிடாத நீ அப்படின்னு நம்ம சொல்றது தெம்பு வேணும் நம்ம ஆன்மீகத்துக்கு. நம்ம பண்டார சன்னிதானங்கள் இருக்குல்ல, பண்டார சன்னிதான ஜமீன்கள், அதுக்கெல்லாம் வேணும்.
எங்களுடைய நேர்காணலில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் நம்பி, வணக்கம்.